நம்ம சாமியோட வரலாறை யாருக்கிட்ட சொல்லும்? நம்ம சாமி நம்மளுடைய தெய்வத்தோட வரலாறு நம்மகிட்ட தான் சொல்லும், குலமக்கள்கிட்ட தான் சொல்லும். யார் அந்த தெய்வத்தை சுமக்கிறாங்களோ அந்த சாமியார்கிட்டையோ அல்லது அந்த குலமக்கள்கிட்டையோ அந்த தெய்வத்தோட வர வரலாறு, பிறந்த கதை, வளர்ந்த கதை, இப்போ இருக்கிற கதை எல்லாத்தையும் சொல்லும். ஆனால் அது இல்லாமல் அந்த தெய்வத்துக்காக யாரெல்லாம் உண்மையும் நேர்மையுமா வணங்கி தங்களால் முடிஞ்சதை செய்கிறாங்களோ அவங்ககிட்டயும் வரலாற சொல்லும். இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு உண்மையான நிகழ்வு இதற்கு ஒரு சான்று. ஒரு குலதெய்வ எல்லையில அந்த தெய்வத்தை வணங்கி பல வருடங்கள் ஆகுது. அப்ப அந்த தெய்வத்தை வணங்கணும்னு எல்லா மக்களும் முடிவெடுக்கிறாங்க. எல்லா குலமக்களும் எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து கடுமையான விரதம் பிடிச்சி எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த தெய்வ எல்லையில் இருக்க எல்லாத்தையும் சரி பண்ணி தெய்வத்தை மறுபடியும் நாம் வணங்கணும். நம்ம முன்னோர்கள் பல வருடங்களாக வணங்காம இருந்த அந்த முன்னோரை முன்னோர்கள் வணங்கின வழிபாட்டை நாம் குலசாமிக்கு நாமளும் வணங்கணும்னு முடிவுக்கு வர்றாங்க. அப்போ என்ன நடக்குது? ஒரு குலதெய்வத்துக்கு அந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுக்கணும்ல. பூஜை புனஸ்காரத்தை கொடுக்கணும், தெய்வம் உண்டான படையலை கொடுக்கணும், தெய்வத்தோட ஆயுதங்களை கொடுக்கணும், அந்த தெய்வத்தோட வாகனத்தை கொடுக்கணும். அப்போ என்ன பண்றாங்க அவங்க, அந்த தெய்வத்துக்காக யாரெல்லாம் அந்த இடத்துல அவங்க தேடி போறாங்களோ அவங்க கிட்ட அந்த சாமி பேசுது. எப்படி பேசுது? எனக்கு ஆயுதம் இப்படி வேணுமப்பா, எனக்கு ஆபரணம் எனக்கு இப்படி வேணுமப்பா, எனக்கு தழுக இப்படி வேணுமப்பான்னு அந்த சாமி பேசுது. ஏன்? அவங்க அந்த அளவு உண்மையா அந்த தெய்வத்துக்காக அந்த தெய்வத்தை வணங்கி பக்தியோட விரதம் பிடிச்சு அந்த தெய்வத்தோட ஆபரணங்களையும் ஆடைகளையும் ஆயுதங்களையும் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு வாகனம் செய்யணும். வாகனங்கிறது அந்த தெய்வத்தோட குதிரை. அப்ப அந்த தெய்வத்தோட யானை, அந்த தெய்வத்தோட ஆஹ் அன்னப்பறவை, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கும். அப்ப அந்த வாகனம் வந்து அந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு பெரிய கும்பிடா நிக்குது. அப்ப அந்த வாகனம் செய்யறவரு கடுமையான விரதம் பிடிச்சி அந்த வாகனத்தை மண்ணால செஞ்சு அந்த வாகனத்தை எப்படி சொல்றதுன்னா அந்த எல்லை சேர்க்கணும் அப்படின்னு என்ன பண்றாரு, ரொம்ப கடுமையான விரதம் பிடிச்சி அந்த தெய்வத்தை அழைச்சு உத்தரவு கேட்டு எதது எப்படி அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையை பணியை சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு, அந்த மண்ணெடுத்து அந்த வாகனத்தை செய்ய போகும்போது அந்த சாமி பேசுது. எப்படி பேசுது? முதல்ல அந்த சாமி அவருக்கு எப்படி கனவுல போகுதுன்னு பாருங்க. சத்தியத்தின் தெய்வம், அதாவது நீதியா சத்தியமா இருக்கிற தெய்வங்கள் கண்டிப்பாக மனுஷன் எப்படி நேருக்கு நேராக நின்று பேசுகிறாங்களோ அது மாதிரி பேசுங்க, அதுக்கு சான்று. அப்போ அவர் மண்ணை தொட்டு அந்த அவருடைய அந்த தெய்வத்தோட வாகனத்தை, அந்த குதிரையவோ அந்த யானையவோ அந்த அன்ன அன்ன பறவையவோ அந்த சிங்கத்தையோ அந்த புலியையோ அந்த நாயையோ அந்த எந்த வாகனத்தை அவங்க செய்கிறாங்களோ அந்த மண்ணை தொட்ட உடனே அந்த இடத்துல அந்த சாமி போய் ஒரு கனவு. எப்படி கனவு அப்படின்னா, கம்பளி இருக்கு பார்த்தீங்களா, கம்பளியை விரிச்சு கம்பளியில அந்த தெய்வம் போய் உக்காந்து, அந்த தெய்வம் எப்படி இருக்குன்னு பாருங்க, கோண கொண்ட ஓட்டு கனத்த உடம்பழகனோட கருப்பை எப்படி இருப்பாரு, கையில கால் சலங்க கட்டி தண்டை போட்டு கால் தண்டை போட்டு சல்லடங்கட்டி நல்லா அழகா ஆண் அழகனா பேரழகனா ஒரு கம்பளி விரிச்சு அந்த கம்பளியில உட்கார்றாரு. எதுக்கு அந்த இடத்துல கம்பளியை விரிச்சு உட்காரணும்? ஏன் கம்பளியை கண்ணில் கண்ணில் காட்டுது? கம்பளிங்கிறது குறி சொல்றவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. குறி சொல்றவங்க ஆதி காலத்துல கம்பளிக்குன்னு ஒரு சக்தி இருக்கு, அந்த கம்பளியில உட்காந்துதான் அந்த குறியே சொல்லுவாங்க. சுத்தமில்லாதவங்க அந்த கம்பளியை நெருங்க முடியாது, கம்பளியில போய் நிக்க முடியாது, கம்பளியை தொட முடியாது. அப்ப அந்த தெய்வம் கம்பளியை விரிச்சு அதுல உட்காந்து, நீ எனக்கு நீ ஆயுதம், என்னுடைய வாகனத்தை நீ செய்ய போறப்பா, உனக்கு நான் உன் கூட நிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுது, இந்த முத்து போட்டு சோவி இருக்கும் பாத்தீங்களா, சோவி போட்டு பார்ப்பாங்க, குறி சொல்லுவாங்க. அந்த சோவிய அவருடைய யார் அந்த வாகனம் செய்யறாரோ அந்த வாகனம் செய்யற அந்த பணியாள் அவர்கிட்ட அந்த சோவியை அந்த சாமி கையில கொடுக்குது. இது முதல் உத்தரவு. உத்தரவு வந்துருச்சு, கடுமையான விரதம். அவருக்கு சந்தோஷம், எப்பா நம்மளை தேடி இந்த சனம் வந்தாங்க, அந்த சாமியை நினைச்சு நாமளும் விரதம் பிடிச்சி நம்ம அந்த வாகனத்தை செய்ய நாம மண்ணை தொட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சகனா அந்த சாமி நமக்கு வந்து உத்தரவு கொடுத்து பரிபூரணமா கூட நிக்குதப்பா அப்படின்னு ரொம்ப அழகா வேகமா பக்தியோட அந்த வாகனத்தை செய்யறார். அதுக்கப்புறம் கனவு. எப்படி கனவு? நீ என்னுடைய வாகனத்தை நீ செய்யற, அந்த வாகனம் எனக்கு பிடிச்ச நிறம் வெள்ளை நிறத்துல நீ இருக்கணும். அந்த வாகனம் எனக்கு பிடிச்ச, இப்ப என்ன என்னுடைய வாகனம் குதிரையா இருக்கு அப்படின்னா அந்த குதிரையோட அந்த நிறமானது வெள்ளை நிறத்துல நீ செஞ்சு கொடுக்கணும்னு கனவு போகுது. அது அவருக்கு ரெண்டாவது. மூணாவது, என்னைய வணங்கி என் வாகனம் என் எல்லைக்கு வந்து பல அறுபது வருஷம் எழுபது வருஷம் ஐம்பது வருஷம் இது மாதிரி இத்தனை வருஷங்கள் ஆயிருச்சப்பா, இத்தனை வருஷம் கழிச்சு இந்த வாகனம் இந்த மண்ணுல இருந்து வருது அப்படின்னு அவருக்கு காட்டி கொடுக்குது. அது மட்டும் இல்ல, நீ இந்த வாகனத்தை நீ செய்யற, என் குலமக்கள் இந்த எல்லைக்கு வருவாங்க. அந்த என் குலமக்கள்கிட்ட நீயே இந்த வாகனத்தை நீயே தோல்ல தூக்கிட்டு போய் அவங்க எல்லை சேர்க்கணும். என்னைய வாகனத்தை வண்டியில, இது மாதிரி மாட்டு வண்டியில, இது மாதிரி டிராக்டர்ல, இல்லை கனரக வாகனத்துல கொண்டு போகக்கூடாது. என்னுடைய வாகனம் குதிரை, நான் அதுல ஏறி உக்காந்து நான் போகும்போது என் வாகனத்தோட நான் இன்னொரு வாகனத்துல ஏறக்கூடாதப்பா. அதனால என் பிள்ளைய, என் குலமக்க என்னைய தோல்ல சுமந்து போனோம். நான் அப்படி என் பிள்ளைய தோல்ல சுமந்து போகும்போது நான் ஊரை சுத்தி பவனி போய் என் குல மக்களுக்கும் ஊர் மக்களுக்கும் நான் காட்சி கொடுக்கணுமப்பா. அதனால நீ என்னுடைய வாகனத்தை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என் பிள்ளைகளை தோல்ல தூக்கிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்றார். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என் பிள்ளைய கஷ்டப்படாத, என் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தாத, உனக்கு நல்ல ஒரு செல்வாக்கியத்தையும் சௌபாக்கியத்தையும் வேலைகளையும் நான் உனக்கு தொடர்ந்து அமைச்சு கொடுப்பேன். அவங்க கையால முடிஞ்சதை கொடுக்குறாங்கன்னா அதை பரிபூர்ணமா நீ வாங்கி வச்சுக்கப்பா, உனக்கு கூட உன் தொழில் விருத்திக்கு நான் இருப்பனப்பா அப்படின்னு அந்த சாமி பேசுது. இப்ப சாமி இருக்கா இல்லையான்னு உணர்ற இந்த காலத்துல ஒரு தெய்வத்தை நினைச்சு பயபக்தியா அத அந்த செயலை செய்யறவர் கூட சாமி எப்படி பேசுது பாத்தீங்களா? இதெல்லாம் நம்ம குலதெய்வத்துக்கு தாங்க நடக்கும். குலதெய்வ எல்லையில தான் நடக்கும். குலதெய்வங்களை தான் இப்படி மனுஷன் நேருக்கு நேரா பேசுற மாதிரி பேசும். அதனால இந்த பதிவுல என்ன சொல்றேன் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாமின்னு வரும்போது அந்த இடத்துல உறவுகளுக்குள்ள நாம அதை தள்ளி வச்சு தெய்வத்துக்கு என்ன தேவையோ அதை நிறக்க நிறக்க நாம முழுமையான பக்தியோட அளவற்ற அன்போட நம்மளால முடிஞ்ச காணிக்கையை செலுத்தி நாம செஞ்சோம் அப்படின்னா மலை போல ஏத்துக்கிறோம். தெய்வம் இருக்கேன் அப்படிங்கிறத அந்த ஊர் அறிய செய்யும், உலகம் அறிய செய்யும். அதுக்கு தான் இந்த பதிவு ஒரு சான்று. அதாவதுங்க, எத்தனையோ அன்பர்கள் இருப்பீங்க, உங்க குலதெய்வம் நீங்க பேசணும், அப்படி உங்க கூட பரிபூரணமா பேசணும் அப்படின்னா தெய்வம் என்ன விரும்புது, தெய்வத்துக்கு என்ன தேவைன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கிறணும். அதுபடி நாம செய்ய ஆரம்பிச்சோம்னா பேசாத தெய்வமும் பேசும். அதே சமயம் அந்த எல்லையில இல்லாத தெய்வம் எங்க இருந்தாலும் ஓடோடி வரும். சந்துல பொந்துல, எந்த மூலை முடுக்குல, எந்த ஏழு மலை ஏழு கடல் ஏழு உலகம், எந்த மூலையில இருந்தாலும் அந்த தெய்வம் ஓடி அந்த எல்லையில வந்து உங்களை காக்க வரும் அப்படிங்கிறதுக்கு சத்தியமான உண்மை சான்றுங்க. இது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன்.
அதனால சாமி யாருகிட்ட பேசும், யாருகிட்ட வரலாற்றை சொல்லும் அப்படின்னா, உண்மையும் நேர்மையுமா அந்த தெய்வத்தோட உணர்வுகளை, தெய்வ சக்தியை புரிஞ்சு யாரெல்லாம் அது போல அந்த தெய்வத்திற்கு கூட நிற்கிறாங்களோ, தெய்வத்திற்காக உழைக்கிறாங்களோ, அந்த தெய்வத்தையே நாளும் கதியா தெய்வமே எல்லான்னு நினைக்கிறாங்களோ, அவங்க கிட்ட தான் அவங்க கிட்ட தெய்வம் பரிபூரணமா பேசுங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுக்காக இன்னைக்கு இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.